Hello friends, welcome to penmani. வெறும் வயிற்றில் veppa ilaigalai உட்கொள்வதால் பல நன்மைகளை பெறலாம். வேம்பு இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. veppa ilaigalai வெறும் வயிற்றில் உட்கொள்வது இரத்தத்தில் சேரும் நச்சுகள் மற்றும் அசுத்தங்களை அகற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். வேம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஃப்ளேவனாய்டுகள், வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் உள்ளன. வெறும் வயிற்றில் veppa ilaigalai உண்பது உடலின் இயற்கையான பாதுகாப்பு வழிமுறைகளை மேம்படுத்தி நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். செரிமானத்திற்கு உதவவும் இரைப்பை குடல் பிரச்சனைகளை போக்கவும் பாரம்பரிய வழக்கமாக வேம்பு பயன்படுத்தப்படுகிறது. வெறும் வயிற்றில் veppa ilaigalai உட்கொள்வது செரிமான செயல்பாடுகளை தூண்டும். வயிறு வீக்கம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்றவற்றுக்கு வித்திடும் ஆரம்ப கட்ட அறிகுறிகளை விரட்டியடிக்கும். உடலிலிருந்து நச்சுகள் மற்றும் கழிவுப் பொருட்களை அகற்ற உதவும் பண்புகளை வேம்பு கொண்டுள்ளது. veppa ilaigalai வெறும் வயிற்றில் சாப்பிடுவது உடலின் நச்சுத்தன்மை நீக்க செயல்முறைகளை விரைவுபடுத்தி ஒட்டுமொத்த நச்சுகளை வெளியேற்ற உதவும். குடலை சுத்தப்படுத்தும் செயல்முறையையும் ஊக்குவிக்கும். வேம்பு இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் பண்புகளை கொண்டிருப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. வெறும் வயிற்றில் veppa ilaigalai உட்கொள்வது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவது மற்றும் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைப்பதன் மூலம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும். வேப்ப இலையில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை வாய்வழி தொற்று, பல் சொத்தை, ஈறு நோய்களை தடுக்க உதவும். veppa ilaigalai வெறும் வயிற்றில் சாப்பிடுவது வாயில் பாக்டீரியாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். ஈறுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் வாய்வழி சுகாதாரத்தையும் பாதுகாக்கும். பாக்டீரியா, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு உள்ளிட்ட சருமத்திற்கு நன்மை பயக்கும் பண்புகளை வேம்பு கொண்டுள்ளது. வெறும் வயிற்றில் veppa ilaigalai உட்கொள்வது முகப்பரு, தோல் அழற்சி, தோல் தடிப்பு உள்பட பல்வேறு சருமம் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் சரும அழகை மேம்படுத்தவும் உதவும். உச்சந்தலை மற்றும் மயிர்கால்களுக்கு ஊட்டமளிக்கும் சத்துகள் வேம்பில் உள்ளன. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். உச்சந்தலையில் தொற்று ஏற்படாமல் தடுக்கும். வெறும் வயிற்றில் வேப்ப இலை சாப்பிடுவது முடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தும், பொடுகு தொல்லையை குறைக்கும், முன்கூட்டியே நரைமுடி எட்டி பார்ப்பதையும் தடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.